தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலக சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்னம் மைதானத்தில் தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலக சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வைத்து ஒரு நாள் முழுவதும் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலர்கள் சங்கம் கடந்த மார்ச் மாதம் புதுக்கோட்டையில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்ற போது எடுக்கப்பட்ட முடிவுப்படி டிஎன்பிஎஸ்சி மூலம் நியமனம் செய்யப்பட்ட ஜேடிஓ பணியிடங்களை டிஜிடி வழிகாட்டுதல்படி விகிதாசாரத்தில் நியமிக்கப்பட வேண்டும். பணிமனை உதவியாளர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும். தமிழக முதலமைச்சர் அவர்களின் தேர்தல் கால வாக்குறுதியின்படி பிபிபி சிஓஇ திட்ட தொகுப்பூதிய பயிற்றுனர்கள் மற்றும் உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். 2005ஆம் ஆண்டு பணியில் சேர்ந்த பணிமனை உதவியாளர்களின் தொகுப்பூதிய காலத்தை பணி வரன்முறை செய்ய வேண்டும். பதவி உயர்வு மற்றும் காலமுறை இடமாறுதல் கலந்தாய்வு முறையில் வழங்க வேண்டும். எம்எஸ்டிஇ வழிகாட்டுதல் படி சான்றிதழ்தாரர்களுக்கு முதல்வர் பதவி உயர்வு வழங்க வேண்டும். எங்களது கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். எங்களை அழைத்து அமைச்சரும் அதிகாரிகளும் பேச வேண்டும். எங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றவில்லை என்றால் இந்த உண்ணாவிரத போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். இல்லை என்றால் முற்றுகை போராட்டமாக நடத்தப்பட வேண்டிய சூழலில் நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம் என்றார் பொதுச் செயலாளர். சங்க அலுவலர்கள் திரளாக இதில் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு தொழிற்பயிற்சி சங்கத்தினுடைய மாநில செயற்குழு புதுக்கோட்டை மாவட்டத்தில் கடந்த மார்ச் மாதம் நடைபெற்றது. அதில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் ஒரு 32 கோரிக்கைகளை நிறைவேற்றுவது சம்பந்தமாக இந்த துறை இயக்குனர் அவர்களையும் கூடுதல் இயக்குனர் அவர்களிடம், அமைச்சர் மற்றும் கூடுதல் அரசு செயலாளர்களிடம் இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு இன்றைக்கு வரைக்கும் அந்த கோரிக்கை நிறைவேற்றாத சூழலில் வேறு வழியே இல்லாமல் நான்காம் கட்ட போராட்டமாக இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே நாங்கள் பங்கேற்றிருக்கின்றோம். குறிப்பாக தமிழக அரசாங்கம் அனைத்து துறைகளுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டு நிதி சாராத கோரிக்கைகளை உடனடியாக சங்கங்களுடைய கோரிக்கைகளை அழைத்து பேசி நிறைவேற்றி தர வேண்டும் என்றும், அதே போல அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்களை 3 மாதங்களுக்கு ஒரு முறை அழைத்து பேசி கலந்தாய்வு கூட்டங்களை நடத்தி கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று அறிவிப்பு வந்திருந்தது. ஆனால் இந்த நிலையில் கூட எங்களை நிதி சாராத கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு இந்த துறை நிர்வாகம் தயாராக இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக இந்த துறையில கிட்டத்தட்ட 1400க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள்ல 850க்கும் மேற்பட்ட காலி பணிகள் என்பது பயிற்றுனர் பணியிடம் என்பது இருக்கின்றது. அது மட்டுமல்ல, 350க்கும் மேற்பட்ட பணிமனை பண்டக உதவியாளருடைய காலி பணியிடம் இருக்கின்றது. கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த காலி பணிகளை நிரப்புவதற்கு இந்த அரசாங்கம் என்பது, துறை என்பது தயாராக இல்லை. தொடர்ந்து வலியுறுத்தியும் இதை நிரப்புவதற்கான எந்த விதமான நடவடிக்கையும் இந்த துறையிடம் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்போது டிஎன்பிஎஸ்சி மூலியமாக நடைமுறைப்படுத்துவதாக சொல்லியிருந்தாலும் இன்னைக்கு டிஜிபியினுடைய வழிகாட்டுதலுக்கு எதிராக முரணாக இந்த அப்பாயின்மெண்ட் நிகழ்வதை தமிழ்நாடு தொழிற்பயிற்சி சங்கத்தின் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆகவே இந்த துறையினுடைய ஃபண்டமெண்டல் ரூல்ஸின் அடிப்படையில், டிஜினுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் இந்த பணி நியமனங்கள் 1:1 என்ற அடிப்படையில் நியமனம் செய்யப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல இன்றைக்கு பணிமனை பண்டவனுடைய அந்த அடிப்படையாக விதிகளில் அந்த பணியிடங்களை நியமிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
அதே போல மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் கால வாக்குறுதி கொடுத்த வாக்குறுதிப்படி 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியக்கூடிய ஊழியர்களை, தொகுப்பூதிய ஊழியர்களை காலமுறை ஊதியத்திலே பணி நியமனம் வேண்டும் என்று வாக்குறுதி அளித்திருந்தாங்க. இந்த துறையில கிட்டத்தட்ட ஒரு 150க்கும் மேற்பட்ட தொகுப்பூதிய ஊழியர்கள், ட்ரிபிள் பி ஊழியர்கள், சிஓஇ ஊழியர்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதே போல இந்த துறையில் இருக்கக்கூடிய ஊழியர்களுடைய இடமாறுதல் என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. ஆகவே கலந்தாய்வு முறையிலே இன்னைக்கு பள்ளிகளிலே 30,000 பேர் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய சூழலில் கூட அது கலந்தாய்வு நடைபெறுகின்றது ஒவ்வொருவரும். ஆனால் குறைந்தபட்சம் ஒரு 1500 ஊழியர்கள் இருக்கக்கூடிய இந்த துறையில கலந்தாய்வு என்பது பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்தும் இதை நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த துறை நிர்வாகம் தயாராக இல்லை என்பதை நாம் பார்க்க வேண்டிய சூழல் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு அமல்படுத்தக்கூடிய துறையை பல்வேறு அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் புதிதாக உருவாக்கப்படுகின்றது. அவ்வாறு உருவாக்கப்படக்கூடிய அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களிலே தொகுப்பூதியத்திலே ஊழியர்களை பணி நியமனம் செய்யக்கூடிய அந்த நடைமுறை என்பது தற்போது கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆகவே அதை திரும்ப பெற்று உடனடியாக காலமுறை ஊதியத்திலே அதை பணி நியமனம் மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆக இதுபோன்ற எங்களது நியாயமான கோரிக்கைகளை இந்த துறை நிர்வாகம் அழைத்து பேச வேண்டும் என்று, எங்கள் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். உடனடியாக அழைத்து பேச வேண்டும். இல்லை என்றால் இது இந்த போராட்டத்தை வேறு அடுத்த கட்ட நடவடிக்கையாக தொடர் உண்ணாவிரத போராட்டம், பெருந்திரள் முறையீடு மற்றும் முற்றுகை போராட்டம் உள்ள ஒரு எழுச்சிகரமான போராட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்குது என்பதை இதன் மூலியமாக நாங்கள் அரசுக்கும் துறைக்கும் நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.